ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாக்குளம் அருகே விளைநிலங்களுக்குள் கரடி புகுந்து தாக்கியதில் இரண்டு பண்ணை தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். ஸ்ரீகாக்குளம் அருகே வஜ்ரப்பகொட்டூர் பகுதியில் விளைநிலங்களுக்குள் கரடிகள் புகுந்துள்ளன. அப்போது அங்கு பணியில் இருந்த பண்ணை தொழிலாளர்களை தாக்கி கடித்து குதறியுள்ளன. இதில் படுகாயமடைந்த இரண்டு தொழிலாளர்களும் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் இரண்டு பெண்கள் கரடி தாக்கியதில் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து சென்ற மற்ற விவசாயிகள் விவசாயிகளை சேர்ந்து கரடிகளை விரட்டினர். பின்னர் படுகாயமடைந்த இரண்டு பெண்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வஜ்ரப்பகோட்டூர் பகுதியில் விவசாயிகளை கரடிகள் தாக்கும் சம்பவம் அடிக்கடி நடந்து வரும் நிலையில் வனத்துறையினர் கண்டும் காணாதது போல் உள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். வனப்பகுதியில் இரண்டு கரடிகள் வருவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.